வணக்கம் சொந்தங்களே. சொல்வாக்கு, நல்ல சொல்வாக்கு எங்கு இருக்கிறதோ அங்கு செல்வாக்கு தானாகவே வருமாம். ஆக ஒரு மனிதனுடைய சொல்வாக்கு சுத்தமாக இருந்தால் அங்கு செல்வாக்கு செல்வந்தனாக மாறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே வழியிலே செல்வாக்கு வந்தவுடன் இவன் தனது சொல்வாக்கை மாற்றும் பொழுது மீண்டும் அந்த ஏழ்மை நிலையிலே சென்று விடுகிறார்கள். ஆக ஒரு மனிதன் தான் பேசக்கூடிய பேச்சு ஒரு பணிவு, ஒரு இனிமை, ஒரு உறவு முறை. வாடா என்பதற்கும் வாங்க என்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஆக வாங்க என்று பேசுவதற்கும் வாடா என்று பேசுவதற்கும் இதே வாய் இதே விரயம்தான் ஆகிறது. ஆக நாம் வாங்க என்று பேசியதால் எவ்வளவு நன்மதிப்பு கிடைக்கிறது. அதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார், இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான பழங்களெல்லாம் இருக்கும் பொழுது கசக்கின்ற காயை தின்பது நல்ல நல்ல வார்த்தைகள் இருக்கும் பொழுது அதை சொல்லாமல் நாம் தீய வார்த்தைகளை சொல்லுவது, கனிகளெல்லாம் பழுத்த கனிகளெல்லாம் சுவையான கனிகளெல்லாம் இருக்கும் பொழுது அதை உண்ணாமல் காய்களை உண்பதற்கு சமம் என்கிறார். ஆகவே இந்த சொல்வாக்கு என்பதை நாம் ஆணித்தனமாக எங்கு பார்த்தாலும் நம்மை விட அகவையிலே வயதிலே குறைந்தவராக இருந்தாலும் சரி, தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா, தம்பி அதை கொஞ்சம் கொடுங்கப்பா, இது எவ்வளவு நன்றாக இருக்கிறது, டேய் வாடா, டேய் போடா, இது எப்படி இருக்கிறது. ஆக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தனது சொல்வாக்கை கடைபிடித்தோமேயானால் செல்வாக்கு தானாக வரும். ஆக நல்ல சொற்களை பயன்படுத்துவோம், நலமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.